போகிறாங்க. ஆனால் என்ன பேசணும் எப்படி பேசணுங்க சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பேசிக்கலாம், இப்போ எதுக்கு ரெண்டு பேரும் டென்ஷன் ஆகுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இவ இவளுக்கான விஷயங்களை சொல்கிறா. ஆல்ரெடி ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி இந்த மாதிரி வந்து இது வந்து எங்கள் அண்ணன் எப்படி இது பண்ணுவாங்க, இது மட்டும் இல்லாமல் இங்கே நீ செய்யறதுக்கு நம்ம செஞ்சதுக்கு பேரண்ட்ஸ் வந்து ரெஸ்பான்சிபிள் ஆகணும் அப்படின்ற, அது எப்படி அவங்க ஆவாங்க நம்ம செஞ்சதுக்கு அப்படிங்கிற மாதிரி கமருதீன் கேட்குறான். அவள் என்ன சொல்கிறான்னா, நான் இங்கே ஒன்று பண்ணிட்டேன், நான் தான் ரெஸ்பான்சிபிள், ஆனால் என் அண்ணன் ஃபேமிலி எங்கள் அம்மாவும் வெளில இருக்கிறவங்க, அதாவது ஜனங்க மற்றவங்க கேட்கும் போது 4 பேருக்கு அவங்க அந்த 4 பேர் அந்த 4 பேருக்கு அவங்க தானே பதில் சொல்லணும் அப்படிங்கிற ஆங்கிளுக்கு தான் அவள் சொல்கிறான். அப்போ வந்து அதை எப்படி நான் ஒத்துக்க முடியும்னா, ஆமாம் அதான் உண்மை. அப்போ எனக்கு அப்படி யாரும் இல்லை, எங்கள் அக்கா மட்டும்தான். எங்கள் அக்காவும் பெருசாலாம் கணக்கிலலாம் இல்லை, ஒரு மாதிரி வந்து அவங்க அந்தளவுக்கு, ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி இருக்குன்னா அது உன் சைட்லனா எந்த பெரிய ஃபேமிலி ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி அகைன் அவன் அந்த இடத்துக்கு தான் வரா. அப்போ அமித் சொல்கிறாரு, ஆமாம் அவள் சைட்லேருந்து பார்த்தா ஒரு பொண்ணாவும் சரி அவ்வளோ பெரிய ஃபேமிலிலேருந்து வரும்போது பப்ளிக் ஷோல இப்படி போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த பதட்டம் அவளுக்கு இருக்கும். வரட்டும் அவங்க அம்மா வந்து இதை நாசுக்காக அட்ரஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னும் போது இதை அட்ரஸே பண்ணக்கூடாது, இதை பற்றி பேசவே கூடாது, இதை கப்பு சிப்புன்னு ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி என் கரியருக்கு அப்போ வந்து அவ்வளோ பயம் இருக்கவோ எதுக்கு இதை செய்யணும், பழகிருக்கணும், பேசியிருக்கணும் அப்படின்னு இவன் டக்குன்னு ஒரு கேள்வியை வைக்கிறான். அப்போ அமித் சொல்கிறான், அதெல்லாம் எமோஷன்ஸ்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது, அவள் பேசினா பழகினா இப்போ இப்படி ஒன்று ஆயிடுச்சு, இது ஊருக்கே தெரிஞ்சிருக்கும், இப்போ அவங்க வெளில பார்த்துட்டு வருவாங்க, என்ன பண்ணலாம்னு அவ சொன்னா அவ பாயிண்ட் ஆஃப் வியூவும் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லும்போது அதே கேள்வி நான் ஒன்று கேட்குற கமருதீன், அவள் வந்து பேச வேணாம் பண்ண வேணாம்னு ஒரு வாரம் ஒன்றரை வாரம் கம்முன்னு தானே இருந்தா, நீ தானே அந்த அரோரா கூட சுத்திட்டு இருந்த, இப்போ நீ தானே சொன்ன உன் மனசு கேட்காம நீயா போய் அவகிட்ட பேசினு, அந்த விதத்துல பார்த்தா உன் ஃபீலிங்ஸ் உனக்கு வந்தா நீ நல்லவன், அதே அவளுக்கு அவ வந்துட்டு எனக்கான ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு, இதுக்கான கேமை கூட லூஸ் பண்ண போறான்ற அளவுக்கு அந்த பைத்தியக்கார பொண்ணு போயிருக்கானா, அது பொய்ன்னு நீ நம்புற, ஆனா நீ பொய்ன்னு அவ சந்தேகப்படக்கூடாதா? எனக்கு புரியல. அப்போ அவ அதை ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும் தெளிவாக சொல்றா. இப்போ வந்து நான் இந்த ஃப்ரீ டாஸ்க் ஆனதுக்கு அப்புறம் கூட எலிமினேட் ஆனால் கூட பரவாயில்ல போயிடுறேன், எனக்கு ரிலேஷன்ஷிப் முக்கியமாக கேம் முக்கியமான எனக்கு அதுதான் முக்கியம்னு ஓப்பனாக சொல்கிறாங்க அந்த பைத்தியக்கார பொண்ணு. நம்ம இங்கே வெளியில் இப்படி பைத்தியம் மாதிரி நம்ம கத்திட்டு இருக்கோம், அவள் ஓப்பனாக சொல்கிறா, ஒன்றுக்கு 2 வாட்டி சொல்கிறா, அதையும் வந்து திருப்பி போடுறான். அது எப்படி எலிமினேட் ஆகணும் பரவாயில்ல நீ சொல்கிற, எதுக்கு அது சொல்கிறேன்னா அவன் மேலே இருக்கிற அக்கறையில் சொல்லலை. இப்போ ஒரு வேளை அவள் எலிமினேட் ஆகிட்டா இவன் பேர் வெளில தப்பாக போயிடும், இவனால் தான் அவள் எலிமினேட் ஆயிட்டான், இவன் மேலே அந்த பழி வந்துருமோன்னு இவன் பயப்படுறான் ரைட்டா. ஆனால் அதை எப்படி இருந்தாலும் அதான் உண்மை. பின்ன அவள் அதை தானே சொல்கிறா, அது அப்பட்டமா அவளே சொல்கிறாளே. அப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒரு ரிலேஷன்ஷிப்பாக அந்த ஒரு கேமா எமோஷன்ஸா இல்லை நம்மளுக்கான ஒரு கரியரோ இல்லை அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டோ அப்படின்னு சொன்னால் லேடிஸ் எப்பயுமே ஆப்வியஸாக அதை விட்டு கொடுத்துருவாங்க. கரியரையோ அந்த ஒரு என்ன சொல்கிறது அந்த கேமையோ அந்த அச்சீவ்மெண்ட்டையோ அட்வென்ச்சரையோ கூட விட்டு கொடுத்துட்டு அந்த எமோஷன்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்கன்னா அந்த எமோஷன்ஸ்குள்ளே இவ ட்ராப் ஆயிட்டா. ஆனால் அவ தெளிவாக சொல்கிறான் திருப்பி திருப்பி எனக்கு கேம் முக்கியம் கேம் முக்கியம், ஓகேடா இப்போ எல்லா தப்பும் நான் செஞ்ச மாதிரியே இருக்கட்டும்டா அப்படின்னு. அதே மாதிரி அந்த ட்ராமா எனக்கு இருந்தது, நீ அந்த பேட் டச்சுன்னு சொன்னது, அதனால தான் எனக்கு இப்பயும் பயமாக இருக்குது, திருப்பி எனக்கு உள்ள போட்டோம். அவன் திருப்பி திருப்பி அதே வரான். அதாவது இவளை ஒரு கில்ட் ட்ரிப்புக்கு வைக்கிறான் அவன். அந்த ஒரு கில்ட் ட்ராப்ல அந்த ட்ராப்குள்ள அவன் மாட்டும் போது என்ன ஆகுறான்னா, ஓகே நம்ம ஒரு வாட்டி பண்ணிட்டோம், இவனுக்கு நம்ம மேலே இன்னும் சந்தேகமாகவே இருக்குது, நம்மளை இவன் முழுசா நம்பலை, இவன் நம்ம நம்பணும்னா நம்ம இன்னும் என்ன பண்ணணும், நம்ம கேமை விட்டே போயிட்டு கூட அவனுக்கு அந்த கேமை விட்டு கொடுத்துடலான்ற அளவுக்கு இந்த பைத்தியக்கார பொண்ணு முடிவு பண்ணிட்டான். ஓகேவா? அவன் திருப்பி சொல்றான், அந்த அப்போ நீ ஆமா எனக்காக நிக்கலன்னு சொன்னது உண்மை தானடா, நீ நிக்கல தானடா அப்படின்னு திருப்பியுமே இப்போ பேசுறாங்க. அங்கே உள்ள அது வெளில கார்டன் ஏரியாவில் நடந்துச்சு, உள்ள வந்து பேசுனாங்க. அப்புறம் சாப்பிட்றதுக்கு கூப்பிட்றாங்க. உள்ள வந்து பேசும்போதுமே ஆமா அன்னைக்கு உனக்காக நான் நீ எனக்காக நிக்கல தானே, ஏன்னா அன்னைக்கு வந்து ஹோஸ்ட் முன்னாடி அவ சொல்லியிருப்பாள் அந்த கேஸ் விஷயத்துல அவ கமருதீன் சரியா வாதாடலன்னு சொல்றீங்களா அப்படின்னு. அப்புறம் ரொம்ப நியாயம் மாதிரி பேசினால போன வாரம் அவ செஞ்சதுக்கு தான் இந்த வாரம் அவன் செஞ்சான். இந்த மாதிரி வந்து ஆமா என்னை வந்து என்னோட கேமை வந்து பாரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்றான், அந்த பைத்தியக்கார பொண்ணு கேமே விட்டுட்டு போறேன்னு சொல்றாடா உனக்காக, அவளை நீ நம்ப மாட்ற, நியாயமா பார்த்தா உன்னதான் அவ நம்பக்கூடாது, ஆனா அவளை நீ நம்ப மாட்டேங்கிற, ஆனா வந்துட்டு நீ அந்த அரோரா நல்லவன்னு சொல்ற அப்படின் போது அந்த அரோரா திருப்பி அவ வந்து சொல்றா, அப்படி வந்து அந்த அரோரா தான் உனக்கு ஹீல் பண்ணியிருக்கா செய்யறா அப்படின்னு சொன்னா, அப்போ வந்து அதே அரோரானால தான் எனக்கு ஒரு ட்ராமா வந்திருக்கு, அந்த ஒரு வாரம் நீ அப்படி இருந்த இப்படி இருந்த, அதே அரோரா தான் என் எமோஷன்ஸ் கூட விளையாடி இருக்கா, அப்போ அந்த அரோராவால் தான் எனக்கு ஒரு ட்ராமா வந்திருக்குன்னா இந்த ரெண்டு ஜென்ஸ் இருக்காங்களா அமித்தோ இன்னத்தோ டப்பால்னு அப்போ ஜென்ஸ் பக்கம் மாறிட்டாங்க. மாறிட்டு என்ன சொல்றாங்கன்னா அவனுக்கு ஒரு ட்ராமா இருக்குன்னா இவளுக்கும் ஒரு ட்ராமா இருக்கு, அதையும் ஹீல் பண்ணணும்லன்னு இவங்க பேசியிருக்கணும் நியாயமா பார்த்தா. அப்படி பேசல. அதுக்கு முன்னாடி வரைக்கும்.